ம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறங்கள் வந்து ஜாதி வெறியோட வடிவம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இதை இப்போ வந்து நான் சொல்றதுக்கான அந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடர்ந்து வந்து இந்த ரியாலிட்டி ஷோக்கள்லையும் இந்த ஊடகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறங்கள்ல வந்துட்டா ஏதோ ஜாதி வந்து ஒழிஞ்சிடுற மாதிரியும், கிராமப்புறத்துல இருக்கிறது மட்டும்தான் ஏதோ ஜாதிக்கு வந்து ஜாதி வெறிக்கு வந்து காரணம் மாதிரியும் தொடர்ந்து கற்பிச்சு கொண்டே இருக்கிறாங்க. இதன் மூலமா வந்து கிராமங்கள்ல இருக்கக்கூடிய தற்சார்பு வாழ்க்கையை முடிஞ்ச அளவு வாழக்கூடிய இந்த கிராம மக்கள் எல்லாத்தையும் நகரத்துல குடியேற்றுறதுல வந்து இவங்க குறியா இருக்காங்க. அதனால தான் நகரங்கள்ல வந்து ஜாதி வெறியோட வடிவம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத, எப்படி மறைஞ்சு ஆஹ் இருக்கு அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய தேவை வந்து இருக்கு. ம். இல்லைன்னா இது வந்து ஊடகங்களும் அந்த மாதிரி ரியாலிட்டி ஷோக்களும் மக்கள் மனசுல வந்து கிராமங்களை பத்தி ஒரு தப்பான எண்ணத்தை தொடர்ந்து புகுத்தி நகர்ப்புறத்தை வந்து பத்தி அளவுக்கு அதிகமான நல்ல எண்ணத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மளோட தற்சார்பு வாழ்க்கையை சோழியை முடிக்கிறதுக்கான முக்கியமான விஷயம் நடக்கிற மாதிரி தெளிவாகவே தெரியுது. இப்போ இந்த ரியாலிட்டி ஷோலெல்லாம் பெரும்ப பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ம் இந்த சேரி பிஹேவியர்னு ஒரு வார்த்தையே வந்து நான் வந்து முத முறையாக பார்த்தீங்கன்னா இந்த நகரங்கள்ல தான் கேட்டேன். இப்போ வந்து அந்த gayathri raghuram இருக்காங்க இல்லையா, இப்போ வந்து பிஜேபியில் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஒரு ரியாலிட்டி ஷோல வந்து என்ன சொன்னாங்க, சேரி பிஹேவியர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து ஒரு நகர்ப்புறத்தில் இருக்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், என்ன சேரி பிஹேவியர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னாரு, சேரின்னா அது வந்து ஷெட்யூல் கம்யூனிட்டி பீப்புள் வாழ்ற பகுதி, அதனால வந்து அதுல அதுல உள்ளபடி அவங்க வந்து செயல்படுறதுனால இது வந்து சேரி பிஹேவியர்னு சொன்னாங்க அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னார். எனக்கு வந்து முத முறையா முத முறையா இப்படி ஒரு வார்த்தையே வந்து அதை கேட்டுதான் தெரியும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சேரின்னா பாண்டிச்சேரி, புதுச்சேரி, இப்படிலாம் உம்பளச்சேரி இப்படிலாம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ வந்து இங்கெல்லாம் எல்லா மக்களும் தானே இருக்காங்க அப்படின்னு தான் நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ம் அப்போ வந்து நகர்ப்புறங்கள்ல வந்து எல்லாத்தையுமே மறைச்சு தான் சொல்லுவாங்க போல. கிராமத்தை மாதிரி நேரடியாக நீங்கள் என்ன ஆளுங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க, அதை சுற்றி வளைச்சு தான் கேட்பானுங்கிறது வந்து அப்போ வந்து இன்னுமே உறுதியாச்சுன்னு வைங்களேன். இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார், அது எனக்கு இன்னும் தூக்கி வாரி போட்டுச்சு. இந்த சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா காலனி பசங்க அப்படின்னு வந்து ஷெட்யூல் கம்யூனிட்டி பீப்புளை வந்து சொல்லுவாங்களாமா. அதுவே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் நான் இருக்கிற மேலகரம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா காலனின்னு தான் எல்லா இடமுமே இருக்கும், எல்லா மக்களும் இருப்பாங்க, எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. இப்போ காலனி பசங்கங்கிறது வந்து ஷெட்யூல் கம்யூனிட்டி பீப்புளை தான் குறிக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு சென்னையில் வந்து தான் தெரியும். சென்னையில் உள்ள ஒருத்தர் சொல்லி தான் எனக்கே இப்படி ஒரு விஷயமே தெரியும். ம் அப்போ இந்த ரியாலிட்டி ஷோலையும் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த சேரி பிஹேவியர்னு சொன்னவங்களெல்லாம் வந்து எவிக்ட் பண்ணவே இல்லை.
ஆனால் அதே சமயம் வந்து ஒருத்தங்க வந்து கர்நாடகாவில் வந்து இங்கே தண்ணி விடாததை வந்து எதிர்த்து பேசினோடனே அவங்கள வந்து உடனே எவிக்ட் பண்ணி வெளியே விட்டுட்டாங்க. ம் அப்போ வந்து இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன தேசியம், அதாவது எத்னிக் நேஷனலிசம்க்கு எதிராக தான் வந்து இந்த ஊடகங்களும் இந்த ரியாலிட்டி ஷோஸும் பெரும்பாலும் நடந்துக்கிட்டே இருக்கு. உடனே இது வந்து எந்த எபிசோட்ல வந்ததுன்னு போய் தூக்கி பார்த்து அந்த அந்த மாதிரி ரியாலிட்டி ஷோக்கு மறுபடியும் விளம்பரத்தையோ விளம்பரத்தை ஏற்படுத்தி கொடுக்காதீங்க. ஏற்கனவே இந்த ரியாலிட்டி ஷோலாம் பார்த்துருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ம் இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் கிராமங்களில் வந்து ஜாதி வரி அதிகம்னு மக்கள்கிட்ட வந்து திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நகரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வாடகை விடுறாங்க இல்லையா அந்த வீட்டை, அதில் வந்து இப்போ ஜாதி வந்து ஜாதி மதம் மொழி அத்தனையும் இருக்கிறத வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஒருத்தர் வந்து ஒரு நான் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ரூம் தேடையில பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து இப்படியே போட்டிருந்தாங்க. அதாவது இந்த இது வந்து ரெண்ட் ஃபார் ஒன்லி உருது முஸ்லிம்ஸ்னு போட்டு பிராக்கெட்ல வந்து இந்த தாவூத் கட்ஸ் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கம்யூனிட்டியை எடுத்து போட்டிருந்தாங்க. இவங்க மட்டும்தான் அலோடுன்னு சொல்லி மேட்ரிமோனியல் விளம்பரத்துல கூட நான் அதை வந்து பார்த்துருக்கேன். நான் அது என்னோட முகநூல் பக்கத்துல கூட நான் போட்டிருந்தேன். அதை கூடிய சீக்கிரத்தில் எடுத்து உங்களுக்கு தரேன். இப்போ இந்த தாவூத், மீர் மைமன் இந்த மாதிரி க கம்யூனிட்டியில மட்டும்தான் பொண்ணு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய மேட்ரிமோனியல் விளம்பரம்லாம் இருக்கு. இதில் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் வந்து தமிழ் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, மரைக்காயர், லெப்பை, ராவுத்தர் இப்படிலாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அவங்க வந்து கேட்க மாட்டாங்களாம். அவங்கள கூட சில பேருக்கு வந்து இந்த வணிகத்துக்காக உருதுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இவங்க வந்து வேண்டாமாமா. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஒரு அஞ்சு கம்யூனிட்டியில மட்டும்தான் எங்களுக்கு வந்து பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரு ஜாதிய மனப்பான்மையோட நடந்துக்கிறாங்க. இப்போ நான் அந்த ஸ்க்ரீன்ல காட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அஞ்சு இஸ்லாமிய சமூகங்களும் இவங்க அஞ்சு அஞ்சு சமூகங்களுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட ஃபார்வேர்டு கம்யூனிட்டி லிஸ்ட்ல வந்து இருக்கிறாங்க. ம் அப்போ இவங்க வந்து ஒரே ஒரு இந்த மேட்ரிமோனியல் விளம்பரத்தாலையும் இந்த காஞ்சிபுரத்துல போட்டிருந்த அந்த வீடு வாடகை விளம்பரத்தையும் வச்சு நம்ம வந்து அவங்க உருதுங்கிற அந்த மொழிக்கும் பார்சியாலிட்டி பார்க்குறாங்க, அந்த இஸ்லாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பார்சியாலிட்டி பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஃபார்வேர்டு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏறக்குறைய ஒரு வர்ணாசிரமம் மாதிரி அதுலேயும் வந்து இவங்க வந்து பார்சியாலிட்டி வந்து பார்க்குறாங்க. ம் இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து ஹைதராபாத்தில் உள்ள board, to let only for Brahmins அப்படின்னு போட்டிருக்காங்க. ம் நான் கூட காஞ்சிபுரம் சென்னையிலலாம் வந்து தங்கி ரூம் தேடையில நிறைய சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு தெலுங்கு தெரியுமா அப்படின்னு கேட்கறத வந்து பார்த்துருக்கேன். இருக்க தமிழ்நாடு, அவங்க இங்கே வந்து எப்படியும் ஒரு இருபது வருஷம் இருக்கும். இருந்தாலும் இவங்க வந்து தமிழ் பேச தெரிஞ்சிருந்தாலும் தெலுங்கர்களுக்கு மட்டும்தான் வீடை வந்து வாடகை கொடுப்பாங்க. ம் அப்போ நகர்ப்புறங்கள்ல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜாதி வெறிங்கிறது மறைஞ்சு தான் இருக்குது. அதை வந்து மக்கள் வந்து முதல் எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம், இந்த வாடகை விடுறது இந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக வந்து இந்த ரியாலிட்டி ஷோலெல்லாம் இப்போ வந்து ஒரு மாதிரி ஒரு பாட்டுலாம் பாடுறாங்க. வந்தேறிங்க நாங்கள் வந்து தான் சென்னையே வந்து கட்டணும், அந்த இடத்துல வந்து ஜாதி மதம் பேதம் எதுவுமே இல்லை இப்படிலாம் பாடிட்டு இருக்காங்க. எனக்கு அதை கேட்டவுடனே ரொம்ப ஆச்சரியமாகி போச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் ஒரு ஒரு பாதியே வட சென்னைன்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள் எல்லாம் கெட்டவங்க, அங்கே உள்ள மக்கள் எல்லாம் கடத்தல்காரங்க, அங்கே உள்ள மக்கள் எல்லாம் ரவுடிங்கன்னு சொல்லி தொடர்ந்து படம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த மக்களை தாழ்த்தி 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 ம் அவங்கெல்லாம் வந்து இந்த வட சென்னை வந்து ஜாதி வெறி இல்லாமல் கட்டலையாமா, இந்த வெளியே இருந்து வந்த அந்த வந்தேரி நாய்ங்க தான் வந்து ஜாதி வெறி இல்லாமல் சென்னை சிட்டியே கட்டினாங்களாமா. எப்போ என்ன ஒரு ஃப்ராடு பாருங்கடா. ம் அப்போ இவங்க அந்த ரியாலிட்டி ஷோவில் எடுக்கிற இந்த பாட்டு, இந்த சொல்லப்படுற விஷயங்கள், அதில் பார்ஷியாலிட்டி பார்த்து இந்த சேரி பிஹேவியர்னு சொன்ன இந்த gayathri raghuram மாதிரி ஆளுங்கள்லாம் வெளியேற்றாம இந்த கர்நாடகாவுக்கு வந்து ஒழுங்கா தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்ன ஒரு ஆளை வெளியேற்றிருக்காங்கன்னா அப்போ இதில் வந்து எவ்வளோ ஒரு ஜாதிய வன்மம் ஜாதிய மனோபாவம்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோலாம் பெரும்பாலும் வந்து ஒரு நகரங்களை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண தான் நிறைய நிறுவனங்களால் வந்து உருவாக்கப்பட்டு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த ரியாலிட்டி ஷோவில் காட்டப்படுற அந்த கம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே பெரும்பாலும் நகர வாழ்க்கையில தொடர்பே இல்லாத குடும்பங்கள்ல யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டை கொண்டு வரதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோவெல்லாம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. ம் இப்போ மக்கள் எல்லாத்தையும் வந்து நகர்ப்புறங்களுக்கு வர வைக்கணும்னா நகர்ப்புறங்கள்ல வந்து ஜாதி வெறியே இல்லை, கிராமப்புறத்துல தான் வந்து ஜாதி வெறி தூக்கலாக இருக்குன்னு சொல்றது மூலமா நம்மளோட தற்சார்பு வாழ்க்கையை அத்தனையும் உடைச்சு அவங்க அந்த ரியாலிட்டி ஷோல வந்து ஒரு திரும்புகிற இடத்துலாம் விளம்பரம் இருக்கும் இல்லையா, அந்த விளம்பரத்துல வரக்கூடிய அத்தனை பொருட்களையும் வாங்க வைக்கிறது தான் இவங்களோட திட்டமா இருக்கு அப்படிங்கிறத வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுக்காக உடனே அந்த ரியாலிட்டி ஷோவெல்லாம் திருப்பி எடுத்து முதல்ல இருந்து ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்காதீங்க. அது மூலமாக கூட அவங்க வந்து விளம்பரம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஏற்கனவே வந்து இந்த ரியாலிட்டி ஷோவெல்லாம் பார்த்து ரொம்ப நொந்து போயிருப்பாங்க பாருங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அவங்கள பார்க்குறவங்க யாராவது வந்து அதை நிறையா பார்த்து நொந்து போயிருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து அவங்களோட அனுபவங்களை வச்சு இந்த இந்த மாதிரி சில வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லுங்க. ம் இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவால் மக்கள் மனசுல வந்து எப்படி ஒரு தப்பான எண்ணத்தை விதைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட யூடியூப் சேனல்ல அவங்க அவங்க வந்து அப்லோட் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து நிறைய வியூஸு, நிறைய பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோலையும் இந்த நகரங்கள்லையும் இப்படி ஒரு ஜாதி வெறி வந்து ஒரு மறைமுக வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரா வந்து ஒரு பதிவை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பதிவை வந்து தரவேற்றினேன். இதே மாதிரி தமிழ் தேசிய பார்வையில வந்து எப்படி ஒரு சிக்கல்களையோ இல்லை ஒரு திரைப்படங்களையோ இல்லை ஒரு வரலாறு தொல்லியல் தொடர்பான விஷயங்களையோ அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து இந்த இந்த ஜன்னலில் வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகள் தரவேற்றிட்டே இருப்பேன். அதனால இந்த ஜன்னலை வந்து தொடர்ந்து நோட்டமிட்டுட்டே இருங்க, அதாவது சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.